சங்க இலக்கியத்திலே குறுந்தொகை பாடல்கள்தான் உரையாசிரியர்களால் அதிகம் மேற்கோள்கள் காட்டப்பட்ட பாடல்கள். ஏனென்றால் அந்த பாடலின் சுவையும் அந்த பாடல்கள் எழுதப்பட்ட முறையும் பல உரையாசிரியர்களையும் கவர்ந்திழுத்திருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த பாடலும் ஒரு குறிப்பிடத்தக்க பாடல். இந்த இயற்கையை மிக சரியாக அந்த பாடலுக்குள்ளாக கொண்டு வந்து பொருத்தி இருக்கிறார் அந்த பாடலாசிரியர். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே. தோழி சொல்கிறாள், அந்த தலைவனை நம்ப வேண்டாம் என்று. தலைவன் அப்போது அந்த சுவற்றின் அந்த பகுதியில் நிற்கிறார். அப்போது தலைவி தன் தலைவன் மேல் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை இப்படி சொல்கிறார். என் தலைவன் யார் என்று தெரியுமா? என் தலைவனோடு நான் கொண்டிருக்கிற நட்பு எத்தகையது என்று தெரியுமா என்று சொல்லிவிட்டு அவள் இப்படி தொடங்குகிறாள். கருங்கோல் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே. அந்த நாடன் என்கிற என்னுடைய தலைவனானவனுடைய மலையிலே பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை குறிஞ்சி பூவானது பூக்கின்றது. அந்த பூவிலிருந்துதான் வண்டு தேனை நுகர்ந்து சென்று மிக பெரிய பெரிய தேன் அடைகளை உருவாக்கி கொள்கிறது. அந்த தலைவனோடு நான் கொண்டிருக்க நட்பானது நிலத்தை விட பெரியது, வானத்தை விட உயர்ந்தது, கடலை விட ஆழமானது. எனவே அவனோடு நான் கொண்டிருக்கக்கூடிய நட்பை சந்தேகப்படாதே. அதாவது நாள்தோறும் பூத்து விழக்கூடிய ஒரு பூவிலிருந்து தேனை எடுத்து தேனடையை உருவாக்குகிற வண்டு அல்ல அந்த நாடனானவன். குறிஞ்சி பூ பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை பூப்பதிலிருந்து அந்த தேனை எடுத்து பெரிய தேனடையை உருவாக்கக்கூடிய நாட்டை சேர்ந்தவன். அந்த நாட்டு தலைவனோடு நான் கொண்டிருக்கிற நட்பை தயவு செய்து குறைத்து மதிப்பிடாதே என்று தன் தலைவன் மீது இருந்த நம்பிக்கையை மிக அழகாக இந்த பாடலில் அந்த தலைவி அழகாக சொல்கிறாள்.